அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து பொடி ஒரு காம்போ பார்ப்போம். அதாவது கருப்பு உளுந்து, சாதா உளுந்து இல்லை, கருப்பு உளுந்தில் இப்படி பொடி பண்ணுறது. அதாவது கொப்பரை தேங்காய். ஏற்கனவே கொப்பரை தேங்காய் நான் போட்டிருக்கேன். உளுந்து சாதா உளுந்து போட்டிருக்கேன். இன்னைக்கு கருப்பு உளுந்தில் பண்ணுவோம். கருப்பு உளுந்தில் பொடி பண்ணும்போது உடம்புக்கு எலும்புகள் நல்லா வலுங்க. கருப்பு உளுந்தை களி கிண் கிண்டு சாப்பிட்டா சொ சொல்லுவாங்கள்ல, இப்போ பெண்கள்லாம் வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த வந்து கருப்பு உளுந்து களி தான் பண்ணி தருவாங்க. அந்த கருப்பு உளுந்தில் அவ்வளோ சத்து இருக்குது. அதனால தான் இன்றைக்கி கருப்பு உளுந்தில் வந்து உங்களுக்கு வந்து நான் எப்படி பொடி அடிக்கிறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, கருப்பு உளுந்தை நல்லா லைட்டாக அந்த இளம் சூடில் வதக்கிக்குங்க. வதக்கிக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றியே தான் வதக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றும் போது தான் அந்த டேஸ்ட்டே உங்களுக்கு நல்லா கூடும். அப்புறம் அதிலே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் வந்து எவ்வளோ ஈஸியாக சொன்னேன்ல, எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி தான் நான் இந்த பொடி இந்த பொடி ஐட்டத்தை உங்களுக்கு காட்டுறேன். நல்லா அந்த சூட்லேயே நீங்கள் காஞ்ச மிளகா வதக்கலாம். அந்த சூட்டுலேயே வந்து நீங்கள் கருவேப்பிலை வதக்கலாம். அதுலேயே வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டு அதுலேயே உப்பை போட்டுக்கலாம். இன்னும் ஒன்று இதில் என்ன ருசி கூடுறதுக்குன்னா வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு போடலாம். ஏன்னா இதுவே கருப்பு உளுந்ததால் கருப்பு வந்து நீங்கள் எள்ளு போடாமல் வெள்ளை எள்ளு போடுங்க. வெள்ளை எள்ளு பண்ணும்போது இன்னும் ருசி உங்களுக்கு இன்னும் சுவை கூடும். இதை நம்ம வந்து பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். இந்த பொடி வந்து சாதாரண உளுந்தம்பொடி கொடுத்து கட்டி கொடுக்கறதுக்கு பதில் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி கருப்பு உளுந்தில் வந்து நம்ம பொடி பண்ணி கொடுத்து சாப்பிட்டா அந்த பசங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பொடி இட்லி கூட நம்ம மேலே விரவி நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொடி இட்லி கொடுக்கலாம். மினி பொடி இட்லியும் கொடுக்கலாம் டிஃபன் பாக்ஸில். நமக்கு வந்து இந்த அந்த கருப்பு உளுந்தில் அவ்வளோ சத்து இருக்குதுங்க. நம்ம அதே மாதிரி நம்ம இட்லிக்கு நம்ம தோசைக்கு அரைக்கும் போது சில சமயம் கருப்பு உளுந்து நம்ம தோல் உரிக்காமலே நம்ம தோசைக்கு அரைச்சோம்னா தோசை பா கருப்பாக இருக்கும். ஆனால் அது அவ்வளோ வந்து ஸ்ட்ரென்த்துங்க. இப்போ இந்த பொடியும் அப்படி தான் நம்ம எண்ணெயில் இது பண்ணி சாப்பிடும்போது பொடி கருப்பாக தான் இருக்கிற மாதிரி இருக்கிற இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லைங்க, கலரை பார்த்து எதுவும் யோசிக்கக்கூடாது. உடம்பு ஸ்ட்ரென்த்து தான் முக்கியம். அதுக்கப்புறம் கொப்பரை தேங்காய், கொப்பரை தேங்காயும் ரொம்ப ஈஸி. இது ஒன்றுமே இல்லைங்க, உளுத்தம் பருப்பு தாங்க. இது உளுத்தம் பருப்பு. ஏன்னா அது கருப்பு உளுந்துனால இது கருப்பு உளுந்து போடல. கருப்பு உளுந்தும் போட்டும் நீங்கள் இந்த கொப்பரை தேங்காய் இது பண்ணலாம். அதாவது இது அளவெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவு, இதுக்கு தான் இந்த அளவு அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் எனக்கு ஒரு வாரத்துக்கு வேணும்னா ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. இல்லை ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு போதும்னா அதை குறைச்சிக்கோங்க. அந்த மாதிரி தாங்க. இதை வந்து இவ்வளோ மெஷர்மெண்ட்டு இத்தனைலாம் கிடையாது. உங்களுக்கு காரம், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நிறைய நல்லா காரம் வேணும்னா நிறைய கா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா, குண்டு மிளகானா குண்டு மிளகா போட்டுக்கோங்க. எல்லாம் உங்கள் விருப்பம் தான். இதே நல்லா நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு நல்லா லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் அந்த செ கொஞ்சம் கலர் மாறினா போதும். அந்த ஹீட்லேயே வந்து இந்த காஞ்ச மிளகா வதக்குங்க. அதுலேயும் கருவேப்பிலையை போட்டுக்கோங்க இருந்தால், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுலேயே வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, உப்பையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா லைட்டாக அப்படியே மிதமான சூடில் வதக்கி கொடுங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ஈஸியாக சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பொடியை பண்ணிடலாங்க. அதனால் இதுக்கெல்லாம் ஒரு டயம் எடுத்துகிட்டு நான் பொடி இடிக்கணும்னு சொல்லவே வேணாம். இவ்வளோ இவ்வளோ ஈஸியாக தான். கடைசியில் இதை வந்து அந்த சூட்லேயே நீங்கள் போடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூட்டில் வந்து வதக்குனா போதும். இது இன்னும் பொடியாக நீங்கள் வந்து உட்காந்து நறுக்கலாம். பொடியாக நறுக்கியும் போடலாம், இல்லைன்னா கேரட் துருவில துருவியும் போடலாம். பொடி லைட்டாக வதக்கிக்கங்க, ரொம்ப வதக்க வேணாம், அப்புறம் எண்ணெய் இதுவாக ஆரம்பிச்சிடும். கொப்பரை தேங்காயில் லைட்டாக வதக்கினா போதும். அதே மாதிரி மிக்சியில் அடிக்கும் போதும் மொதல் கொப்பரை தேங்காயை காஞ்ச மிளகாயும் அடிச்சுக்கோங்க. உளுத்தம்பருப்பு தனியாக அடிச்சுக்கோங்க. தனியாக அடிச்சுட்டு அப்புறம் ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு சரியாக வரும். உளுந்தோ இது மொத்தமாக போட்டிங்கன்னா உளுந்து அரைப்படாது. இந்த மாதிரி தட்டில் போட்டு ஆற வச்சுட்டேன்னா இப்போ என்ன பண்ணலாம், மொதல் வந்து கருப்பு உளுந்து போட்டு உங்களுக்கு எப்படியோ நர நரன்னு வேணுமோ இல்லை நைஸாக வேணுமோ எந்த பதத்துலேயும் நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொப்பரை தேங்காயை அதே மாதிரி பிரித்து அரைச்சிக்கோங்க. மொதல் தேங்காய், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு. எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நர நரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நைஸாக இருந்தால் சரியாக வராது. அதனால் நான் கொஞ்சம் நர நரன்னு கொஞ்சம் நர நர கொர கொரன்னு சொல்லுவாங்களா, அதை மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதே இது இதையே நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நமக்கு சட்னி அரைக்கணும், கார சட்னி அரைக்கணும், எண்ணெயை வதக்கி இதெல்லாம் பண்ணணும்னு தேவையே கிடையாது. ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கலாம், பண்ண எண்ணெய் கூட ஊற்றாம கூட நம்ம சாப்பிட்லாம். இந்த கொப்பரை தேங்காய்க்கு எண்ணெயை ஊற்ற தேவையில்லை, சாப்பாட்லேயும் ஃபஸ்ட்டு சாப்பிட்லாங்க. பசங்களுக்கு ஒரு சத்தான ஒரு வந்து லஞ்ச் பாக்ஸு நமக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஆற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் போதும் தேங்காய். அதுக்கப்புறம் தான் உளுந்து போட்டு நீங்கள் கொஞ்சமாக வந்து சின்ன ஜாரில் கூட பண்ணிக்கலாம். பெருசில் தான் அரைக்கணும்னு கிடையாது. சின்ன ஜாரில் இன்னும் சீக்கிரம் சீக்கிரமாக அரைஞ்சிரும். ஏன்னா இதில் வந்து உளுந்து வந்து நம்ம கொஞ்சம் நைஸாக அரைச்சா தான், ஏன்னா தேங்காய் கொப்பரை வந்து கொஞ்சம் திரி திரியாக இருக்கும் இல்லையா, அதோட சேர்த்து மிங்கிள் பண்ணும்போது நல்லா இருக்கும். ஏன்னா இதுவும் வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சோம்னா ச சரியாக இருக்காது. நீங்கள் இட்லி பொடி உளுந்தும் பொடிக்கு ஒன்றும் பாதியமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை வந்து நைஸாகவே அரைச்சி அதில் மிங்கிள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. டக்குன்னு சமையல் பண்ணும்போதே இதை பண்ணிடலாம். நான் சமையல் பண்ணும்போது தான் இதை பண்ணேன். நான் தனியாலாம் டயம் எடுத்துக்கவே வேணாம். ஒரு மணி நேரத்தில் சமையலையும் முடிச்சிடலாம், இதையும் முடிச்சிடலாம். ஈஸியாக எவ்வளோ வேகமாக அதே சமயம் ருசியாக வந்து எளிமையாக பண்ணுறது. உங்களுக்கு உங்களுக்கு இந்த வந்து இந்த பதிவில் வந்து பொடி போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து பொடியும் அப்புறம் கொப்பரை தேங்காய் பொடியும் போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் மொத்தத்தை எல்லா திருப்பியும் ஒரு இது போட்டு ஒரு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அப்படியே கலக்கினாலும் கலக்கலாம், இல்லை ஒரு சுற்று சுற்றினாலும் சுற்றிக்கலாம். சுற்றும் போது நல்லா மிங்கிள் ஆகும் இல்லையா. நல்லா வீட்டில் பண்ணி பாருங்கள். அருமையான ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடி சாப்பாட்டில் பசங்க சாப்பிட்லாம். பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.